அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மார்கழி மாதம் எப்படி அமைகிறது, மார்கழி மாதத்தில் கிடைக்க இருக்கும் பலன்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சூரிய பயிற்சி, சந்திர பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி என கிரகநிலைகள்ல பல அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைவடைந்து ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே பல நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகளை திறன்பட சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் இந்த மார்கழி மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாகவே நிறைவாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை வலு சேர்க்க போகிறாருங்க. சூரியன் பத்தில் இருப்பது பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய மிக சிறப்பான ஒரு மாதமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான நிறைவான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மிக நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். ஏனென்றால் சூரியனை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான பத்தாம் இடத்தில்தான் இந்த மாதம் முழுவதும் அமர்கிறார். எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளிலும் அலைச்சல் சிரமம் இல்லாமல் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வர போகிறாருங்க. சந்திரன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார் சந்திரன். அது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் முற்பகுதியில் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பிற்பகுதியில் விரயத்திற்குள் நுழைகிறார். பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதுமே மீனராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டக்கூடிய வகையில் குறிப்பாக ஆசிரியர் துறை, விளையாட்டுத்துறை, கணினித்துறை போன்ற துறைகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான புதிய வாய்ப்புகள் எந்த விதமான தடையும் இன்றி உங்களை வந்து சேரும். மிகப்பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்கள் எந்த விதமான சிரமமும் சிக்கலும் இன்றி புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் மிகப்பெரிய அளவில் நிறைவாக அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீனராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய உச்சபட்ச யோகம் நிறைவாக உண்டு. எனவே பணமழையில் நனையக்கூடிய முதன்மையான யோகம் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பு கலைத்துறையில் இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான அதிரடியான திருப்பங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. செல்வ வளம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக பல்வேறு வகையான திட்டங்களை செயல்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உங்களை தேடி நிச்சயமாக வரும். பொறுப்புகளும் உங்களுக்கு இனிமையாக அமைவதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறது. எனவே பெரிய அளவிலான தடை தாமதங்கள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சிக்கு இந்த தருணத்திற்கு வித்திடுகிறார். வித்யா காரகரான புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள். ஏனென்றால் வித்யாகாரகரான புதனும் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். கல்வியில் நல்ல வளர்ச்சியும் உச்சபட்ச நன்மையும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகளும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மறைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் செவ்வாய் மிக வலுவாக பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் வீற்றிருக்கிறாருங்க. அங்கு வக்ரமும் நீச்சமும் பெற்றிருந்தாலும் கூட மீனராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகளை முற்றிலும் தீர்த்து வைக்கிறார். எதிர்பார்க்கிறபடி புதிய வருமான உயர்வுக்கான பல நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைவாக அமைய போகிறது. கால்நடை வளர்ப்பில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அத்தியாவசிய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான யோகம் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கிறது. புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய விளைநிலங்கள் வாங்குதல் மற்றும் புதிய முதலீடுகளை அதிகரித்தல், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் போன்ற அனைத்திலும் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் மிகவும் வலுவாக உங்களுக்கு கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் செவ்வாய் மிகவும் வலுவாக பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஜென்மத்திலும் மோட்சக்காரகரான கேது சப்தமத்திலும் அமர்ந்திருந்தாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான இனிமையான தருணமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் உண்டு. ஏனென்றால் ஜென்ம ராசியை விட்டு மிக விரைவில் விலகுகிறார் ராகு. கேது யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறார். எனவே அமோகமான யோகங்களை அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவிலான தடைகள் சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. ஆனால் அதே வேளையில் ஏழரை சனியில் முதல் முற்பகுதியில் இரண்டரை ஆண்டுகளை நடக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இந்த தருணத்தில் சனி அமர்ந்திருக்கிறார். சனி மிக விரைவில் ஜென்மராசிக்குள் அமரப்போகிறாருங்க. எனவே சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் தேவையற்ற வீண் விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். மற்றபடி நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல மாற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உண்டு. ஆனால் சனியின் அமைப்பு காரணமாக எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றை நிதானத்துடனும் பொறுமையுடனும் நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. அவசரப்பட்டு எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது. எதை செய்தாலும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் மேற்கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய முதலீடுகளை சற்று விழிப்புணர்வுடன் அணுக வேண்டுங்க. பெரிய அளவிலான முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சி மிக சிறப்பான பலனை தரும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கின்றன. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்றிருந்தாலும் தைரியஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். தைரியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் மிக அற்புதமாக திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இனிமையாக கைகூடும். எனவே மீனராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த மார்கழி மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் நிறைவாக கிடைக்கும்.